வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நவராத்திரியுடைய நான்காம் நாள் பற்றி தான் பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான விழாக்களில் ஒன்றா சொல்கிறது தான் இந்த நவராத்திரி. அந்த வகையில் நவராத்திரியில் ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா அம்பிகையை ஒவ்வொரு விதமாக வழிபாடு செய்கிறது உண்டு. அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா நவராத்திரியுடைய நான்காம் நாள் வீட்டில் நம்ம எந்த முறையில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கடன் பிரச்சனை தீர்ந்து செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளார போகலாம். நவராத்திரி சமயத்தில் நம்ம வீட்டில் கொலு வச்சாலும் சரி, கலசம் வச்சு வழிபாடு செஞ்சாலும் சரி, இல்லை அணையா தீபம் வச்சு வழிபாடு செஞ்சாலும் சரி, அந்த மாதிரி பழக்கம்லாம் எங்களுக்கு இல்லை, நாங்கள் எதுவுமே வைக்கலை அப்படின்னாலும் சரி, நாங்கள் வெறும் வழிபாடு மட்டும்தான் செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்களும் இந்த வழிபாட்டு முறையை தாராளமாக கடைப்பிடிக்கலாம். இதை நீங்கள் கடைப்பிடிக்கிறப்ப கண்டிப்பாக நவராத்திரியுடைய பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சேரும். நவராத்திரியுடைய நான்காம் நாள் பார்த்தீங்கன்னா அம்பிகையை நம்ம லக்ஷ்மியாக வழிபாடு செய்யணும். இந்த வழிபாடை பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம், இல்லை ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் மணிக்குள்ளார செய்யலாம், பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்காலுக்கு செய்யலாம், இல்லை அஞ்சரை மணிக்கு மேலே பத்தரை மணிக்குள்ளார சாயங்கால வேளையில் நீங்கள் செய்யலாம். நாளைய தினம் நம்ம அணிய வேண்டிய உடையுடைய நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருநீல நிறம். அம்பிகைக்கு நெய்வேத்தியமாக நீங்கள் என்ன வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு சுண்டல், பட்டாணி சுண்டல், அவல் கேசரி, இது மூணுல ஏதாவது ஒன்று நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பிரசாதம் தாராளமாக செஞ்சுக்கலாம். நாளைய தினத்தில் நீங்கள் அம்பிகையை வழிபாடு செய்யறதுக்கு ஜாதி மல்லிப்பூவை பயன்படுத்தணும். அர்ச்சனைக்கு பார்த்தீங்கன்னா நெல்லி இலைகளை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சுமங்கலி பெண்களை உங்கள் வீட்டுக்கு நீங்கள் அழைச்சிட்டு வந்து மூணு ஏழு ஒன்பது அப்படிங்கிற எண்ணிக்கையில் அழைச்சிட்டு வந்தீங்கன்னா நல்லது. அவங்கள உங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து பூஜையில் கலந்துக்க வைங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு நீங்கள் பிரசாதம் தந்து உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செஞ்சுக்கலாம். நாளைய தினம் அம்பிகைக்கு நம்ம என்ன பழம் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொய்யா பழம் வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த வழிபாடை நம்ம செய்யறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில மூணு நெய் தீபங்களை நம்ம ஏற்றணும். இந்த மூணு நெய் தீபங்கள்ல ஒன்று பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி இருக்கணும், இன்னொன்று கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கணும், இன்னொன்று மேற்கு பார்த்த மாதிரி இருக்கணும். இதோட மட்டும் இல்லாம நவராத்திரியுடைய நான்காம் நாள் உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு உங்களால முடிஞ்ச உணவுப் பொருட்களை நீங்க தானம் பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தானம் பண்ணிட்டு பசுமாடை தொட்டு வணங்கிக்கோங்க. இதை நீங்க பண்றப்ப உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கண்டிப்பா குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நாளைய தினம் உங்களால முடிஞ்ச அன்னதானம் நீங்க எல்லாருக்கும் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைய தினத்துல நம்ம நூத்தி எட்டு முறை மகாலட்சுமி தாயாருடைய மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி மகாலட்சுமி தாயாருக்குரிய பாடல்கள், ஸ்லோகங்கள், அஷ்டோத்திரம் இதெல்லாம் சொல்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
இப்போ நான் டிஸ்பிளேல மந்திரம் கொடுத்துருக்கேன் இல்லையா, இதை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்கிறது ரொம்ப நல்லது. நவராத்திரியுடைய நான்காம் நாளில் அம்பிகையை நம்ம லக்ஷ்மியாக பாவிச்சு இந்த முறையில் நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய கடன் பிரச்சனை எல்லாமே தீர்ந்து செல்வ செழிப்போடு நம்ம வாழலாம் அப்படிங்கிற தகவலோட இன்னைக்கு இந்த பதிவை நான் இங்கே நிறைவு செய்கிறேன். நாளைய தினம் நவராத்திரியுடைய ஐந்தாம் நாள் பதிவில் நம்ம கண்டிப்பாக சந்திக்கலாம். அதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.